கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில் நாற்பத்தி இரண்டு வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதும் யோர்தானுக்கு இக்கரையில் எமோரியரின் ராஜாவாகிய சீகோனின் தேசத்தையும் அவனுடைய பட்டணங்களையும் கிராமங்களையும், பாசானின் ராஜாவாகிய ஓகின் தேசத்தையும் அவனுடைய பட்டணங்களையும் கிராமங்களையும், காத் கோத்திரத்தாரும் ரூபன் கோத்திரத்தாரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் அவர்கள் பங்கிட்டுக் கொள்வதையும் அவர்கள் எடுத்துக் கொள்வதையும் அவர்கள் அந்த தேசங்களில் கட்டின பட்டணங்களையும் அவைகளுக்கு அவர்கள் இட்ட பெயர்களையும் குறித்து பார்க்கலாம். ரூபன் புத்திரருக்கும் காத் புத்திரருக்கும் ஆடு மாடுகள் மிகவும் திரளாயிருந்தது. அவர்கள் யாசேர் தேசத்தையும் கீலேயாத் தேசத்தையும் பார்த்தபோது அது ஆடு மாடுகளுக்கு தகுந்த இடம் என்று கண்டார்கள். எண்ணாகமம் இருபத்தி ஒன்று முப்பத்தி இரண்டில் பின்பு மோசே யாசேர் பட்டணத்துக்கு வேவு பார்க்கிறவர்களை அனுப்பினான். அவர்கள் அதை சேர்ந்த கிராமங்களை கட்டிக்கொண்டு அங்கே இருந்த எமோரியரை துரத்தி விட்டார்கள். சோ அந்த எமோரியரை துரத்தி விட்டார்கள். அந்த இடம் இப்போது ஆடு மாடுகளுக்கு தகுந்த இடமாக இருந்ததாக கண்டார்கள். ஆகையால் ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் வந்து மோசேயையும் ஆசாரியனாகிய எலெயாசாரையும் சபையின் பிரபுக்களையும் நோக்கி, கர்த்தர் இஸ்ரவேல் சபைக்கு முன்பாக முறிய அடித்த Ataroth, Dibon, Jazer, Nimrah, Heshbon, Elealeh, Sebam, Nebo, Beon என்னும் பட்டணங்களை சேர்ந்த நாடானது ஆடு மாடுகளுக்கு தகுந்த இடம். உமது அடியாருக்கு ஆடு மாடுகள் உண்டு. உம்முடைய கண்களில் எங்களுக்கு தயை கிடைத்ததானால் எங்களை யோர்தான் நதிக்கு அப்புறம் கடந்து போக பண்ணீராக. இந்த நாட்டை உமது அடியாருக்கு காணியாட்சியாக கொடுக்க வேண்டும் என்றார்கள். அப்பொழுது மோசே காத் புத்திரரையும் ரூபன் புத்திரரையும் நோக்கி, உங்கள் சகோதரர் யுத்தத்திற்கு போகையில் நீங்கள் இங்கே இருப்பீர்களோ? கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்திற்கு அவர்கள் போகாதபடிக்கு நீங்கள் அவர்கள் இருதயத்தை திடனற்று போக பண்ணுகிறது என்ன? அந்த தேசத்தை பார்ப்பதற்கு நான் உங்கள் பிதாக்களை காதேஸ் பர்னேயாவிலிருந்து அனுப்பின போது அவர்களும் இப்படியே செய்தார்கள். நம்ம எண்ணாகமம் பதிமூணு இருபத்தி ஆறுல அவர்கள் அந்த வேவு பார்க்க போனவர்கள் பாரான் வனாந்தரத்தில் இருக்கிற காதேசுக்கு வந்து மோசே ஆரோன் என்பவர்களிடத்திலும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரிடத்திலும் சேர்ந்து அவர்களுக்கு சபையார் அனைவருக்கும் சமாச்சாரத்தை அறிவித்து தேசத்தின் கனிகளை அவர்களுக்கு காண்பித்தார்கள் என்று பார்த்தோம். அங்கே பாரான் வனாந்தரத்தில் இருக்கிற காதேசுக்கு வந்து சேர்ந்தார்கள்.
இப்போது இங்கே மோசே சொல்லுகிறார், நான் உங்கள் பிதாக்களை காதேஸ் பர்னேயாவிலிருந்து அனுப்பின போது, மேபி அவர்கள் காதேஸ் பர்னேயா என்ற இடத்திலிருந்து அனுப்பியிருக்கலாம். அதன் பின்பு இந்த காதேஸ் என்று வந்திருக்கலாம். இல்லை என்றால் காதேஸ் பர்னேயா காதேஸ் ஒரே இடமாக இருந்திருக்கலாம். அந்த காதேஸ் பர்னேயாவை காதேசு அப்படி என்று சொல்லியிருக்கலாம். அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அத்தேசத்தை பார்த்து வந்து இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த தேசத்திற்கு போகாதபடிக்கு அவர்கள் இருதயத்தை திடனற்று போக பண்ணினார்கள். அந்த பிதாக்கள் திடனற்று போக பண்ணினார்கள். எண்ணாகமம் பதிமூன்று இருபத்தி மூணுல அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அங்கே ஒரே குலை உள்ள ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள். அதை ஒரு தடியிலே இரண்டு பேர் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள். மாதளம் பழங்களிலும் அத்தி பழங்களிலும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள். சோ எஸ்கோ பள்ளத்தாக்கு மட்டும் போய் அது மட்டும் போய் அவர்கள் ஒரே குலை உள்ள திராட்சை கொடியை அறுத்து வந்தார்கள். இங்கு மோசே சொல்லுகிறார், எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அத்தேசத்தை பார்த்து வந்து இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த தேசத்திற்கு போகாதபடிக்கு அவர்கள் இருதயத்தை திடன்ட்டு போக பண்ணினார்கள். அதனால் கர்த்தர் அந்நாளிலே கோபம் மூண்டவராகி உத்தமமாய் என்னை பின்பற்றின கேனேசியனான எப்புன்னேயின் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர எகிப்திலிருந்து வந்தவர்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்களில் ஒருவரும் என்னை உத்தமமாய் பின்பற்றாதபடியால் அவர்கள் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண்பதில்லை என்று ஆணையிட்டிருந்தார். இந்த காரியங்களை எல்லாம் நம்ம பதிமூன்று பதினான்காவது அதிகாரங்களிலே பார்த்தோம். அப்படியே கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலின் மேல் மூண்டது. கர்த்தருடைய சமூகத்தில் பொல்லாப்பு செய்த அந்த சந்ததியெல்லாம் நிர்மூலமாக மட்டும் அவர்களை வனாந்தரத்திலே நாற்பது வருஷம் அலைய பண்ணினார். எண்ணாகமம் பதினான்கு முப்பத்தி நான்கில் நீங்கள் தேசத்தை சுற்றி பார்த்த நாற்பது நாள் இலக்கத்தின்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் நாற்பது வருஷம் உங்கள் அக்கிரமங்களை சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதலை உணவீர் உணர்வீர்கள் என்று அங்கு குறிப்பிடப்பட்டிருந்தது. இங்கு கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலின் மேல் மூண்டது. அதனால கர்த்தருடைய சமூகத்தில் பொல்லாப்பு செய்த அந்த சந்ததி எல்லாம் நிர்மூலமாக மட்டும் அவர்களை வனாந்தரத்திலே நாற்பது வருஷம் அலைய பண்ணினார். இப்பொழுதும் இதோ இஸ்ரவேலர் மேலிருக்கும் கர்த்தருடைய கோபத்தின் உக்கிரத்தை இன்னும் அதிகரிக்க பண்ணும்படி நீங்கள் உங்கள் பிதாக்களின் ஸ்தானத்திலே பாவமுள்ள பெருங்கூட்டமாய் எழும்பியிருக்கிறீர்கள். நீங்கள் அவரை விட்டு பின்வாங்கினால் அவர் இன்னும் அவர்களை வனாந்தரத்தில் இருக்க பண்ணுவார். இப்படி நீங்கள் இந்த ஜனங்களை எல்லாம் அழிய பண்ணுவீர்கள் என்றான்.
அப்பொழுது அவர்கள் அவன் சமீபத்தில் வந்து, எங்கள் ஆடு மாடுகளுக்காக தொழுவங்களையும் எங்கள் பிள்ளைகளுக்காக பட்டணங்களையும் இங்கே கட்டுவோம். நாங்களோ இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் ஸ்தானத்திலே கொண்டு போய் சேர்க்கும் அளவும் யுத்த சன்னத்தராய் தீவிரத்தோடே அவர்களுக்கு முன்பாக நடப்போம். எங்கள் பிள்ளைகள் இத்தேசத்து குடிகளின் நிமித்தம் அரணான பட்டணங்களிலே குடியிருக்க கேட்டுக்கொள்ளுகிறோம் என்று மோசேயோடு கேட்கிறார்கள். இஸ்ரவேல் புத்திரர் யாவரும் தங்கள் தங்கள் சுதந்திரத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் வரைக்கும் நாங்கள் எங்கள் வீடுகளுக்கு திரும்புவதில்லை. யோர்தானுக்கு இப்புறத்தில் கிழக்கே எங்களுக்கு சுதந்திரம் உண்டானபடியினாலே நாங்கள் அவர்களோடே கூட யோர்தானுக்கு அக்கறையிலும் அதற்கு அப்புறத்திலும் சுதந்திரம் வாங்க மாட்டோம் என்றார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த வார்த்தையின்படியே செய்து கர்த்தருடைய சமூகத்தில் யுத்த சன்னத்தராகி கர்த்தர் தம்முடைய சத்துருக்களை தம்முடைய முகத்திற்கு முன்னின்று துரத்தி விடுமளவும் நீங்கள் யாவரும் அவருடைய சமூகத்தில் யுத்த சன்னத்தராய் யோர்தானை கடந்து போவீர்களானால் அத்தேசம் கர்த்தருக்கு முன்பாக வசப்படுத்தப்பட்ட பின்பு நீங்கள் திரும்பி வந்து கர்த்தருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலருக்கு முன்பாகவும் குற்றமில்லாதிருப்பீர்கள். அதற்கு பின்பு இந்த தேசம் கர்த்தருக்கு முன்பாக உங்களுக்கு சுதந்திரம் ஆகும். நீங்கள் இப்படி செய்யாமற் போனால் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களாய் இருப்பீர்கள். உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறியுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்காக பட்டணங்களையும் உங்கள் ஆடு மாடுகளுக்காக தொழுவங்களையும் கட்டி உங்கள் வாய்மொழியின்படியே செய்யுங்கள் என்றார். அப்பொழுது காத் புத்திரரும் ரூபன் புத்திரரும் மோசேயை நோக்கி, எங்கள் ஆண்டவன் கட்டளையிட்டபடியே உமது ஊழியக்காரராகிய நாங்கள் செய்வோம். எங்கள் பிள்ளைகளும் எங்கள் மனைவிகளும் எங்கள் ஆடு மாடு முதலான எங்களுடைய எல்லா மிருக ஜீவன்களோடும் இங்கே கீலேயாத்தின் பட்டணங்களில் இருப்பார்கள். உமது ஊழியக்காரராகிய நாங்களோ எங்கள் ஆண்டவன் சொன்னபடியே ஒவ்வொருவரும் யுத்த சன்னத்தராய் கர்த்தருடைய சமூகத்தில் யுத்தத்திற்கு போவோம் என்றார்கள். அப்பொழுது மோசே அவர்களுக்காக ஆசாரியனாகிய எலெயாசாருக்கும் நூனின் குமாரனாகிய யோசுவாவுக்கும் இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திர பிதாக்களாகிய தலைவர்களுக்கும் கட்டளையிட்டு, காத் புத்திரரும் ரூபன் புத்திரரும் அவரவர் கர்த்தருடைய சமூகத்தில் யுத்த சன்னத்தராய் உங்களோடே கூட யோர்தானை கடந்து போனால் அத்தேசம் உங்களுக்கு வசப்பட்ட பின்பு அவர்களுக்கு கீலேயாத் தேசத்தை சுதந்திரமாக கொடுக்க கடவீர்கள். உங்களோடே கூட யுத்த சன்னத்தராய் கடந்து போகாதிருந்தார்களேயானால் அவர்கள் உங்கள் நடுவே கானான் தேசத்திலே சுதந்திரம் அடைய கடவர்கள் என்றான். காத் புத்திரரும் ரூபன் புத்திரரும் பிரதியுத்தரமாக, உம்முடைய ஊழியக்காரராகிய நாங்கள் கர்த்தர் எங்களுக்கு சொன்னபடியே செய்வோம். யோர்தானுக்கு இக்கரையிலே எங்கள் சுதந்திரத்தின் காணியாட்சி எங்களுக்கு உரியதாகும்படி நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் யுத்த சன்னத்தராய் கானான் தேசத்திற்கு போவோம் என்றார்கள்.
அப்பொழுது மோசே காத் புத்திரருக்கும் ரூபன் புத்திரருக்கும் யோசேப்பின் குமாரனாகிய மனாசேயின் பாதி கோத்திரத்தாருக்கும் எமோரியருடைய ராஜாவாகிய சீகோனின் ராஜ்யத்தையும் பாசானுடைய ராஜாவாகிய ஓகின் ராஜ்யத்தையும் அவைகளை சேர்ந்த தேசங்களையும் அவைகளின் எல்லையை சுற்றிலும் உள்ள பட்டணங்களையும் கொடுத்தான். பின்பு காத் சந்ததியார் தீபோன், அதரோத் ஆரோவேர், ஆத்ரோத், சோபான், யாசேர், யொகிபேயா, பெத்ரிம்ரா, பெத்தாரான் என்னும் அரணான பட்டணங்களையும் ஆட்டு தொழுவங்களையும் கட்டினார்கள். ஆட்டு தொழுவங்களை கட்டினவர்கள் இந்த காத் சந்ததியார். ரூபன் சந்ததியார் எஸ்போன், எலெயாலே, கீரியாத்தாயிம், பேர்கள் மாற்றப்பட்ட நேபோ, பாகால் மெயோன், சீப்மா என்பவைகளை கட்டி தாங்கள் கட்டின பட்டணங்களுக்கு வேறே பேர்களை கொடுத்தார்கள். மனாசேயின் குமாரனாகிய மாகீரின் புத்திரர் கீலேயாத்திற்கு போய் அதை கட்டிக்கொண்டு அதிலிருந்த எமோரியரை துரத்தி விட்டார்கள். அப்போ கீலேயாத்தில் இருந்த எமோரியரை துரத்தி விட்டவர்கள் யார் என்று கேட்டால் மனாசேயின் குமாரனாகிய மாகீரின் புத்திரர். அப்பொழுது மோசே கீலேயாத்தை மனாசேயின் குமாரனாகிய மாகீருக்கு கொடுத்தான். அவர்கள் அதிலே குடியேறினார்கள். மனாசேயின் குமாரனாகிய யாவீர் போய் அவர்களுடைய கிராமங்களை கட்டிக்கொண்டு அவைகளுக்கு யாவீர் என்று பெயரிட்டான். இந்த மனாசேயின் குமாரனாகிய யாவீர் வந்து அந்த மக்களுடைய அந்த ஜனங்களுடைய எமோரியரின் கிராமங்களை எல்லாம் கட்டிக்கொண்டு அவைகளுக்கு யாவீர் என்று பெயரிட்டான். நோபாக் போய் கேனாத்தையும் அதன் கிராமங்களையும் கட்டிக்கொண்டு அதற்கு தன் நாமத்தின்படியே நோபாக் என்று பெயரிட்டான். குறிப்புகள்: காத் சந்ததியார் Dibon, Ataroth Aroer, Atroth, Shobon, Jazer, Jogbehah, Beth Nimrah, Beth Haran என்ற இந்த எட்டு பட்டணங்களையும் கட்டினார்கள். ரூபன் சந்ததியார் எஸ்போன், எலெயாலே, கீரியாத்தாயிம், பேர்கள் மாற்றப்பட்ட நேபோ, பாகால் மெயோன், சீப்மா என்ற இந்த ஆறு பட்டணங்களையும் கட்டினார்கள். மனாசேயின் குமாரனாகிய மாகீர், மாகீருடைய புத்திரர்கள் கீலேயாத் தேசத்தில் இருந்த கீலேயாத் பட்டணத்தில் இருந்த எமோரியரை விரட்டிவிட்டு அதை தங்களுக்காக சொந்தமாக்கி கொண்டார்கள். மனாசேயின் குமாரனாகிய யாவீர் அவர்களுடைய அந்த எமோரியருடைய கிராமங்கள் அந்த இடங்களை எல்லாம் தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு யாவீர் என்று பெயரிட்டார்கள். நோபாக் கேனாத்தையும் அதன் கிராமங்களையும் கட்டிக்கொண்டு அதற்கு தன் நாமத்தின்படியே நோபாக் என்று பெயரிட்டான். இந்த அதிகாரத்தில் யோர்தானுக்கு இக்கரையில் எமோரியருடைய ராஜாவாகிய சீகோனின் ராஜ்யம், பாசானுடைய ராஜாவாகிய ஓகின் ராஜ்யம், அவைகளை சேர்ந்த தேசங்கள், அவைகளின் எல்லையை சுற்றிலும் உள்ள பட்டணங்கள் ஆகியவற்றில் குடியேறிய இஸ்ரவேல் சந்ததிகளான காத் புத்திரர், ரூபன் புத்திரர், மனாசேயின் பாதி கோத்திரத்தார், அவர்கள் கட்டின பட்டணங்கள், கிராமங்கள் ஆகியவற்றை குறித்து பார்த்தோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து இன்னும் அநேகர் உங்கள் மூலமாக கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொள்ள கிருபை செய்வாராக. ஆமேன்.